என்னதான் காக்கா கருப்பா இருந்தாலும் அது போடக்கூடிய முட்டை வெள்ளையா தான் இருக்கும்.
என்னதான் முட்டை வெள்ளையா இருந்தாலும் அதில் வர்ற காக்கா கொஞ்சம் மறுபடியும் கருப்பாத்தான் வரும்.
கருப்பா தான்.
பார்த்தீங்களா? நான் எதை நடுவர்னு எதை நாதாரித்தனமா நினைச்சிடாங்க. குபீர் குபீர்னு
வாழ்க்கையில பளபளப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த வாழ்க்கையோட நிதர்சனம் என்னங்கிறது தெரியும். சட்ட கிளியறதுடைய கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது தெரியும். கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? விவஸ்தை இருக்கா? கத்திரிக்காயை விட்டா மார்க்கெட்ல வேற காயே இல்லையா? நீங்களாம் மனுஷனா, நீங்களாம் புருஷனா? நாங்க ரீ ரிலீஸ் ஆன படையப்பாவே பட்டையை கிளப்புது. சரி, நம்ம லைஃபும் படையப்பா மாதிரி இருக்கும்னு நினைச்சா நம்ம லைஃப் தொடர்ந்து தகர டப்பா மாதிரியே கிழிச்சுதான் தள்ளுதே ஒழிய வாழ்க்கை பளபளப்பா தங்க மாதிரியோ வைரம் மாதிரியோ வைடூரம் மாதிரியோ மின்னல. இதுதான் உண்மை.
காட்டுக்குள்ள உங்க மாமியாரும் உங்க மனைவி வர்றாங்க. எதிர்த்தாப்புல திடீர்னு ஒரு காட்டெருமை வருது. நீங்க மாமியாரை காப்பாத்துவீங்களா மனைவியை காப்பாத்துவீங்களா? அவன் சொன்னா நான் காட்டெருமை எப்படியாவது காப்பாத்துவேன். அம்மிக்கல்லை தூக்கி வெளியே போட்டோம். எல்லாரும் கிட்னியில கல் வந்துருச்சு. சார் பார்க்குறாரு, நான் இத்தனை வருஷமா பிரின்சிபாலா இருக்கேன், அம்மிக்கல் வெளியே போனதுக்கு கிட்னியில் எப்படி கல் வரும் அப்படின்னு சார் கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
நடுவர் அவர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அவங்க வந்து பட்டையை கலப்புது பட்டையை கலப்புதுன்னு பேச வந்திருக்கிறாங்களே, என்னதான் வந்து காக்கா கருப்பா இருந்தாலும் அது போடக்கூடிய முட்டை வெள்ளையா தானே இருக்கும். ஏ
நாற்பத்தி மூணு வயசாச்சு, எனக்கு இது தெரியாம இருந்திருக்கேன் பாரு இன்ன வரைக்கும். ம்
என்னதான் காக்கா கருப்பா இருந்தாலும் அது போடக்கூடிய முட்டை வெள்ளையா தான் இருக்கும்.
என்னதான் முட்டை வெள்ளையா இருந்தாலும் அதில் வர்ற காக்கா கொஞ்சம் மறுபடியும் கருப்பாத்தான் வரும்.
கருப்பா தான்.
பார்த்தீங்களா? நான் எதை நடுவர்னு எதை நாதாரித்தனமா நினைச்சிடாங்க. குபீர் குபீர்னு.
அப்ப எப்படி வந்து காக்கா கருப்போ, எப்படி வந்து முட்டை வந்து வெள்ளையோ அதே தான். ஏன்னா வாழ்க்கையில பளபளப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த வாழ்க்கையோட நிதர்சனம் என்னங்கிறது தெரியும். சட்ட கிளியறதுடைய கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது தெரியும். ஒண்ணு வேணாம், கல்யாணம் ஆன புதுசுல நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி கத்திரிக்காய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் மார்க்கெட்டுக்கு போய் கத்திரிக்காய் வாங்க போனேன். வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தா சாம்பார்ல போட்டா பயங்கர முத்தல். உடனே என் பொண்டாட்டி ஒரே திட்டு, ஒரு கத்திரிக்காய் கூட வாங்க முடியல, வாங்க தெரியல, எல்லாம் முத்தின கத்திரிக்காவே இருக்குன்னு சொல்லி. அடுத்த நாள் மார்க்கெட்டுக்கு போனேன். இன்னைக்கு எப்படியாவது சூப்பரா பொண்டாட்டி கையால வந்து பாராட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு எலசான கத்திரிக்காய் வாங்கினேன். கொண்டாந்து சாம்பார் வச்சாங்க. எல்லா கத்திரிக்காயும் சாம்பார்ல கரைஞ்சி போச்சு. அப்பவும் என் பொண்டாட்டி திட்டு, ஒரு கத்திரிக்காய் கூட வாங்க தெரியல, எல்லா கத்திரிக்காயும் கரைஞ்சி போச்சு, இவ்வளவு எலசா வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. மூணாவது நாள் பார்த்தேன், இனிமே கரெக்டான கத்திரிக்காய் வாங்கணும், பொண்டாட்டி கையால பாராட்டு வாங்கணும். நேரா மார்க்கெட்டுக்கு போனேன். காலையில குளிச்சு கிழிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போய் பதமான கத்திரிக்காய் எடுத்துட்டு வந்து ஒய்ஃப்ட்ட கொடுத்தேன். அப்பவும் பொண்டாட்டி திட்டினா. என்ன திட்டினா தெரியுமா? கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா, விவஸ்தை இருக்கா? கத்திரிக்காயை விட்டா மார்க்கெட்ல வேற காயே இல்லையா? நீங்களாம் மனுஷனா, நீங்களாம் புருஷனா? நாங்க ஒரு கத்திரிக்காய் வாங்குறதுலயே இவ்வளவு அல்லோலப்பட வேண்டியது இருக்கே. ஆனா நீங்க பட்டையை கலப்புது பட்டையை கலப்புது பட்டையை கலப்புதுன்னு பேசுறது வந்துருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
ஒண்ணு வேணாம், படையப்பா படம் இப்ப ரிலீஸ் ஆனிச்சு. ரீ ரிலீஸ் ஆன படையப்பாவே பட்டையை கிளப்புது. சரி, நம்ம லைஃபும் படையப்பா மாதிரி இருக்கும்னு நினைச்சா நம்ம லைஃப் தொடர்ந்து தகர டப்பா மாதிரியே கிழிச்சுதான் தள்ளுதே ஒழிய வாழ்க்கை பளபளப்பா தங்க மாதிரியோ வைரம் மாதிரியோ வைடூரம் மாதிரியோ மின்னல. இதுதான் உண்மை. ஆனா பட்டையை கிளப்புது பட்டையை கிளப்புதுன்னு பேசுறது வந்திருக்கிறாங்க.
நம்ம ஒன்று நினைப்போம் சார், ஆனால் அது ஒன்று நடக்கும். அவன்கிட்ட கேட்காங்க, அவன்கிட்ட கேட்டாங்க, காட்டுக்குள்ள உங்க மாமியாரும் உங்க மனைவி வர்றாங்க, எதிர்த்தாப்புல திடீர்னு ஒரு காட்டெருமை வருது, நீங்க மாமியாரை காப்பாத்துவீங்களா மனைவியை காப்பாத்துவீங்களா? அவன் சொன்னா நான் காட்டெருமை எப்படியாவது காப்பாற்றுவேன். இந்த மாதிரி பதில் ஒன்று எதிர்பார்த்தோமா? அது மாதிரி நம்ம அவர் சொன்னார் பாருங்க, சின்ன வயசுல எல்லாம் சட்டை போடுவோம். எங்க அப்பெல்லாம் சின்ன வயசுல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சட்டை போடும்போது என்னன்னா இந்த காலர்ல மஞ்சள் வைப்பாங்க. அது எதுக்குன்னு அப்புறம் சொல்றேன். அந்த மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, அதுக்காக மஞ்சள் வைக்கிறது. எங்க அப்பா அதுக்கு கஞ்சத்தனப்பட்டுக்கிட்டு மஞ்சள் கலர்லேயே சட்டை எடுத்து கொடுத்தார். போடா டோட்டல் கிருமி நாசினி மூணு வருஷத்துக்கு எவனும் இந்த பக்கம் வர முடியாதா? பாருங்க, ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர் வந்து ஒரு கூட்டத்துக்குள்ள போயிட்டு வந்தேன்னா உனக்கு கிருமி தொட்டின்றக்காக திருவிழா கூட்டத்தில் அப்பயே மஞ்சள் வச்சு அனுப்பியிருக்காங்க. அன்னைக்கு நல்லா இருந்துச்சு. அதனாலதான் இன்றைய வாழ்க்கைன்னு ஒரு அழுத்தம் கொடுத்தோம். இன்னைக்கு எப்படி இருக்கு சார்? இந்த உரல் வெளியே போச்சு, இந்த உடல் மருத்துவமனை போயிடுச்சு. அம்மிக்கல்லை தூக்கி வெளியே போட்டோம், எல்லாரும் கிட்னியில் கல் வந்துருச்சு. சார் பார்க்குறாரு, நான் இத்தனை வருஷமா பிரின்சிபலாக இருக்கேன், அம்மிக்கல் வெளியே போனதுக்கு கிட்னியில் எப்படி கல் வரும் அப்படின்னு சார் கன்ஃபியூஸ் ஆயிட்டார். நாங்கள் கன்ஃபியூஸ் பண்ணுறது எங்கள் பட்டிமன்றத்தில் சில நேரம் நடக்கும்.
நடுவர்களே, காதல் முதல் கல்யாணம் வரை காதலிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. ஒரு பக்கத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல, பக்கம் பக்கமாக சொல்ல வேண்டிய விஷயம். ஒருத்தனுக்கு இப்படிதான் கல்யாணமே ஆகல. இருபத்தஞ்சு வயசுல நேரா கோயிலுக்கு போனான் கடவுள்கிட்ட, கடவுளே நீங்க எல்லாம் ஒரு கடவுளா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கடவுள் கம்முன்னு இருந்தார். முப்பதாவது வயசுல திரும்பவும் போனான். முப்பது வயசு ஆக போகுது, கடவுளே நீ எல்லாம் ஒரு கடவுளா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. முப்பத்தஞ்சாவது வயசுல போனான், கடவுளே நீ எல்லாம் ஒரு கடவுளா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நாற்பதாவது வயசுல போனான், கடவுளே நீங்க எல்லாம் ஒரு கடவுளா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கடவுள் பார்த்தாரு, சரி இதுக்கு மேல வந்து ரொம்ப நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. ஒரு வருஷம் கூட ஆகலங்க, திருப்பி கோயிலுக்கு போனான், கடவுளே நீ எல்லாம் ஒரு கடவுளா, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சுக்கன்னா. கடவுள் இப்ப சொன்னாரு, இருபத்தஞ்சு வயசுல உனக்கு கவுந்து பண்ண, முப்பது வயசுல உனக்கு கவுந்து பண்ண, முப்பத்தஞ்சு வயசுல கவுந்து பண்ண, நாற்பது வயசுல வந்து வலியக்க நீ தான் வந்து மாட்டிக்கிட்ட, நான் ஒன்னும் அப்படி கவுந்து பண்ண முடியும்னா. அதுக்கு இவன் கேட்டான், கல்யாணம் பண்ணிட்டேன்னு தெரியாதனமா ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டான். அதுக்கு கடவுள் சொன்னாரு, இனிமே நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, எல்லாம் முடிஞ்சு போச்சு போன்ட்ட.
வாழ்க்கையில கல்யாணம் முதல் காதல் பண்றதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்றதா இருந்தாலும் சரி, குழந்தைகளை வளர்ப்பா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம் வந்து கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம், சட்டையை கிழிச்சுக்கிட்டு தான் நிற்கிறோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனா பட்டையை கிளப்புதுன்னு பேச வந்திருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே அவங்களுடைய வாழ்க்கையில போய் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்காங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நடுவர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். கடல் நிறைய தண்ணி இருக்கு, கடல் நிறைய தண்ணி இருக்கு, அதுல குளிக்கலாம், ஆனா குடிக்க முடியாது. டம்ளர்ல தம்மா துண்டு தண்ணி தான் இருக்கு, அதை குடிக்கலாம், ஆனா குளிக்க முடியாது. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில எவ்வளவுதான் மிகப்பெரிய பறந்து விரிந்த உலகமாக இருந்தாலும் சரி, அந்த பறந்து விரிந்த உலகத்திலையும் நாம் படுவது எல்லாமே கஷ்டம்தான், நாம படுவது எல்லாமே துன்பம் தான். இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு சொல்லி தான் எல்லாரும் போராடுறோம். ஆனால் தோல்வி என்ற முகம்தான் நமக்கு முன்னாடி வந்து நிக்குது. அதனால கஷ்டங்களும் நஷ்டங்களும் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கு. வாழ்க்கை என்பது பட்டையை கிளப்பவில்லை, சட்டையை தான் கிழிக்க வைக்கிறது, கஷ்டங்களை தான் தொடர்ந்து கொடுக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது இந்த நிலை மாறி பட்டையை கிளப்பட்டும், சட்டைகள் எல்லாம் தைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு மாறட்டும் என்று சொல்லி மீண்டும் வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.